ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான மீல் மேக்கர் குழம்பு செய்ய போகிறோம். மீல் மேக்கர் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டிங்கன்னா அது வெந்துடும். வெந்த பிறகு நல்லா சூடு ஆறின பிறகு மீல் மேக்கர் நல்லா இப்படி இறுக்கி புழிஞ்சு எல்லா தண்ணியும் வந்துடும். தண்ணி இப்போ வந்த பிறகு இப்படி இப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மீன் மேக்கரையும் புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இனிமேல் நம்ம குழம்பு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு மசாலா பார்க்கலாம். கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கோங்க, ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் மல்லிச்செடி, இப்போ ஒரு தக்காளி வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொடிகள் பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். தேவைப்படுது அவங்க தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம ஒரு பட்டை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு இது கூடயே ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம அரைச்ச விழுதை ஊற்றிக்கலாம். அரைச்ச விழுதை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா மசாலாவும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அலசி ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. குழம்பு மாதிரி வேணும்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இப்போ அரை கிளாஸ் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, மீல் மேக்கர் ஃபுல்லாக நம்ம அந்த குழம்புல போட்டுக்கலாம். மீல் மேக்கர் ஃபுல்லாக குழம்புல போட்டாச்சு. இப்போ நம்ம மீன் மேக்கரையும் குழம்பையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட சுவையான மீல் மேக்கர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதம், தோசை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.